பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மை கண்மணி போல நடத்தி இதுவரைக்கும் நம்மோடு கூட இருந்து கர்த்தர் நடத்தினதுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலும் ஆண்டவராக தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுக்கு நான் வாசித்து அந்த வார்த்தையுடைய வா அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டு வாக்குத்தத்தத்தோடு தெய்வ சமூகத்திலே நாம் செபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வாராக. சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதத்திலே ஐந்தாவது வார்த்தைப்படியாக சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த மாதத்திலே ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு அற்புதமான வார்த்தை, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த மாதத்திலே, கடந்த மாதத்திலே ஒரு வேளை இந்த காரியம் எனக்கு வாய்க்கும் நீங்கள் எதிர்பார்த்தும் கூட ஒருவேளை தாமதமாக இருந்திருக்கலாம், ஒருவேளை தடையாக இருந்திருக்கலாம், ஒருவேளை நடக்காமல் கூட போயிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இந்த மாதத்திலே சொல்லப்படுகிறது, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுகிறீங்க? அவரே உங்களுக்கு இந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு வேதனையில, ஏதோ ஒரு கஷ்டத்துல, ஏதோ ஒரு வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை, இந்த கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரே அவரே உங்களுக்கு இந்த மாதத்திலே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவரே வாய்க்க பண்ணுவார். அன்பு சகோதரா சகோதரியே, இன்றைக்கு எந்தெந்த காரியத்தோடு நீங்கள் இந்த மாதத்தை துவங்குகிறீர்களோ, எந்தெந்த காரியம் என்னோட வாழ்க்கையில நடக்க வேண்டும், நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இந்த மாதத்தை ஆரம்பித்திருக்கிறீர்களோ, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரே உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நாம் பிரியமான தேவனுடைய ஜனமே, எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இந்த மாதத்துல நீங்கள் எதிர்பார்ப்போடு, இந்த மாதத்துல எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொன்னால் ரெண்டே ரெண்டு காரியத்தை ஆண்டவராகிய இதிலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு காரியத்தை தெய்வ சமூகத்துல இன்னைக்கு நம்ம ஜெபத்தோடு நம்ம அர்ப்பணிக்க போகிறோம். ரெண்டே ரெண்டு காரியத்தை அதில் சொல்லப்படுகிறது. ரெண்டு காரியத்தை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பிரியமானவர்களே, முதல் காரியத்தை சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து என்று சொல்லப்படுகிறது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சில நேரங்களிலே நம்மளே பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு சில நேரங்களில் வாய்க்காமல் போகிற காரியங்கள் எத்தனை காரியங்கள். சுய பலன், சுய சக்தி, சுய பலத்து நிமித்தமாய், ஒருவேளை பணம் பலத்து நிமித்தமாய், ஒருவேளை என்னால் முடியும் என்கிற அந்த சுய சக்தியின் நிமித்தமாய் ஓடி ஓடி இளைத்து போய் ஓடி ஓடி பிரயாசப்பட்டும் வாய்க்காமல் காரியம் வாய்க்காமல் ஒருவேளை சோர்ந்திருக்கிற சூழ்நிலையிலே எந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி என்று கர்த்தர் சொல்லுகிறார். சில நேரங்களை ஒப்புவிக்கவே மாட்டாங்க. என்னால் முடியும் என்று சொல்லி ஓடுவாங்க, என்னால் சாதிக்க முடியும் என்று சொல்லுவாங்க. ஒருவேளை பணம் இருந்தால் பணத்தை கொடுத்து சாதிக்கணும்னு நினைப்பார்கள். ஒருவேளை அழகு, அந்தஸ்து, கௌரவம், ஒருவேளை என்னால் முடியும் என்று சொல்லி பல காரியத்தை நினைத்து, ஒருவேளை பேச்சு திறமைகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியங்களாக இருக்கலாம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், எதுவும் உங்கள் வாழ்க்கையிலே காரியம் வாய்க்க முடியாது. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்படின்னா அவரே வாய்க்க பண்ணனா உங்கள் வழியை, உங்களுடைய காரியத்தை கர்த்தருடைய கரத்துல நீங்கள் ஒப்பு கொடுங்க. ஆம் பிரியமானவர்களே, இரண்டாவது சொல்லப்படுகிறது, அவர் மேல் நம்பிக்கையாயிருங்க. அவர் மேல் நம்பிக்கையாயிருங்க. இன்னைக்கு அப்படித்தான் படிப்பு மேல நம்பிக்கை வச்சு நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் என்று எத்தனையோ பேர் ஓடுகிறதை பார்க்கிறோம். சோர்ந்து போய் விழுந்து கிடக்கிறதை பார்க்கிறோம். சில பேர் சொல்லுகிறார்கள், ஐயா நான் எவ்வளவு படிச்சும் கூட எனக்கு சரியான ஒரு வேலை இல்லை, நான் எவ்வளவோ பிரயாசப்பட்டு கூட நான் எவ்வளவோ வேலை இல்லாதபடிக்கு என்னை கலங்கி போய் நிற்கிறேன், எனக்காக ஜெபியுங்க என்று சொல்லுகிறது. ஏன்? படிப்பை நம்பி இருப்பாங்க, படிப்பின் மேல கவனம் வைத்திருப்பாங்க, படிப்பையே நம்பியிருப்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அப்பொழுது அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவர் மேல் நம்பிக்கையாயிருங்க, அவருடைய சார்ந்திருங்க. இந்த மாதம் முழுவதும் அவர் மேல் நம்பிக்கையோடு காத்திருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை, உங்களோட காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக இப்பொழுது நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இந்த மாதத்திலே உங்கள் காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார். ஜெபிக்கலாம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான ஆண்டவரே, இந்த மாதத்துடைய முதல் நாள் உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஜெபிக்கிற ஏசப்பா. ஆண்டவரே, கடந்த மாதம் முழுவதும் என் காரியம் வாய்க்கவில்லையே, என் காரியம் தாமதமாகிறதே, நான் எதிர்பார்த்த என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று சொல்லி எதிர்பார்த்து எதிர்பார்த்து வேதனைகளும் வெட்கங்களும் அனுபவித்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காரியங்களை வாய்க்க பண்ணும்படியா ஜெபிக்கிறோம். காரியத்தை வாய்க்க பண்ணும்படியா ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையிலே ஒரு அதிசயத்தை காண செய்யட்டும். இந்த வார்த்தை நிமித்தம் உம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையிலே காரியத்தை வாய்க்க பண்ணும்படியா ஜெபிக்கிறோம், வாய்க்க பண்ணும்படியா ஜெபிக்கிறோம். கர்த்தரே நீர் நடத்தும். கர்த்தரே உம்முடைய பிள்ளைகளோட காரியங்களை வாய்க்க பண்ணி ஆசீர்வதித்து பிள்ளைகளுக்கு வேண்டிய எத்தனை அதிசயங்களை காண பண்ணும்படியா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இரத்த கோட்டைகள் ஒப்பு கொடுக்கும். நீரே மகிமையாய் நடத்தும். இயேசுவின் கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி நிமித்தம் நீங்கள் ஆசீர்வதி ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் க- அந்த நிகழ்ச்சி நிமித்தம், இந்த வார்த்தை நிமித்தம் ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பார். எங்களுக்கு நீங்கள் த தெரியப்படுத்தலாம். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டுடைய வார்த்தை உங்களை தேடி வரும். கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுடைய காரியத்தை அவரே வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவார். God bless you. God bless you.